அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பத்து விதிகள்ல முதல் விதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, be a right now person. அது என்னங்க be a right now person? இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை இன்னைக்கே செய்யறது, நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை இன்றே திட்டமிடுறது. இந்த பண்பு யாருக்கிட்ட இருக்கோ அவங்க மிகப்பெரிய லெவல்ல வெற்றி அடைவார்கள். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தேர்ட்டீன் எசென்சியல்ஸ்ல பார்த்தோம், sense of urgency, set the priority, இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப புரோவேதால வந்திருக்கோம். இங்க வெற்றி அடையணும் அப்படின்னா நம்மளோட ப்ரையாரிட்டி புரோவேதா தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய ப்ரையாரிட்டி புரோவேதா தான். We don't give excuses for anything. எந்த விஷயமா இருந்தாலும் எந்த எக்ஸ்கியூஸ் வரக்கூடாது. ஒரு தகுதி உள்ள திறமை உள்ள ஆள் கூட வெற்றி அடையாம போறதுக்கு என்ன பண்பு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டிசீஸ் இருக்குங்க. அந்த டிசீஸ் என்ன அப்படின்னா, தள்ளி போடக்கூடிய மனப்பான்மை, போஸ்ட்போனிங் ஆட்டிடியூட். இதுதான் நிறைய பேர் வெற்றி அடையாம தள்ளி போடக்கூடிய, அதாவது அவங்களுடைய வெற்றியை தள்ளி போடக்கூடிய விஷயம். சரி, இது எவ்வளவு பேத்துக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, more than ninety percentage people they have ability to achieve, ஓகேங்களா, they have ability to achieve even though they are not ready to do everything on time. சரியான நேரத்துல எதையும் செய்வதற்கு அவங்க தயாரா இல்லை. அவங்களுடைய மென்டல் ப்ரோக்ராம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தள்ளி போடக்கூடிய குணம் அவங்க உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லுலையும் ஊறி போயிரும். அது அவங்களுக்கே தெரியாது. ஆனா வெற்றியாளர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வேலையை இன்னைக்குள்ள செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற குணம் அவங்க உடம்புல ஊறி போயிருக்கும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றாடம் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு காரணம் சொல்ல மாட்டாங்க வெற்றியாளர்கள். பட் இந்த தள்ளி போடக்கூடிய குணம் இருக்கிறவங்க அவங்களுடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லிலையும் ஊறி போய் தள்ளி போடக்கூடிய குணத்துல மாட்டிடுவாங்க. அப்ப எதை எடுத்தாலுமே அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் தள்ளி போடுவாங்க. இப்ப ஒரு சின்ன உதாரணம் காட்டுறேன் பாருங்க. ஒரு டாஸ்க் ஒன்று அசைன் ஆயிருக்கு, அதாவது ஏழு நாட்கள். ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்குவோம். டே ஒன் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை, டே டூ அப்படிங்கிறது திங்கட்கிழமை. இப்படி ஞாயிற்றுக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஏழு நாள் செய்ய வேண்டிய வேலை வந்து அசைன் பண்ணப்பட்டிருக்கு. இப்ப இந்த தள்ளி போடக்கூடிய குணம் உள்ள மக்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழு நாள் டோட்டல் டாஸ்க் என்ன அசைன் பண்ணிருக்காங்கிறத பாப்பாரு. முதல் நாள் ஒண்ணுமே செய்ய மாட்டாரு, இரண்டாவது நாள் ஒண்ணும் செய்ய மாட்டார். அதாவது டோட்டல் ஏழு நாள்ல சேர்ந்து ஏழாவது நாள் முடிவுல சனிக்கிழமைக்குள்ள இந்த வேலையை முடிக்கணும்னு டாஸ்க் அசைன் பண்ணிருக்காங்க. அப்ப ஒவ்வொரு நாளும் ஒரு பங்கு வேலையை முடிச்சா ஏழு நாள்ல மொத்தம் ஏழு பங்கு வேலைகளை முடிச்சிடலாம். இதுதான் டோட்டல் டாஸ்க்.
ஆனா இந்த சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தள்ளி போடக்கூடிய குணம் உள்ள மக்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா, இங்க காமிக்கப்பட்டிருக்கிறதுல இருக்க பர்பிள் கலர்ல இருக்கக்கூடியது, இந்த பர்பிள் கலர்ல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்டிங் ஒர்க். இங்க பாருங்க, இது முதல் நாள் பெண்டிங், இது இரண்டாவது நாள் பெண்டிங். இந்த ரெண்டாவது நாள்ங்கிறது முதல் நாள் ரெண்டாவது நாள் ரெண்டுமே பெண்டிங். மூன்றாவது நாள் பாத்தீங்க அப்படின்னா மூணு நாளைக்கு பெண்டிங். நாலாவது நாள் பாத்தீங்கன்னா நாலு நாளைக்கு பெண்டிங். ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த பெண்டிங் ஏத்திட்டு வருவாங்க. அவங்க மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா, சனிக்கிழமை தானே முடிக்கணும், இப்ப என்ன அவசரம், அதெல்லாம் டைம் இருக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு மலை போல ஏழு நாள் வேலை இருக்கும். அப்ப மனசு என்ன சொல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தள்ளி போடக்கூடிய குணம் உள்ளவங்களுக்கு சரி அடுத்த தடவை பாத்துக்கலாம், இந்த தடவை விட்டுறலாம்னு தோணும். இதுதான் சாதாரண மக்களுக்கு, அதாவது தள்ளி போடக்கூடிய மனப்பான்மை உள்ள மக்களுடைய வெற்றி தள்ளி போவதற்குண்டான காரணம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு செல்லுலையும் ஊறி போயிருக்கும். இதை மாத்தணும்னா அவங்க மாறினாதான் மாற முடியும், டோட்டலா மாறணும். பட் வெற்றியாளர்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அன்னைக்கு அன்னைக்கு இருக்கிற ஒர்க்கை அன்னைக்கு அன்னைக்கு பண்ணுவாங்க. இப்ப அப்படியே புரோவேதாக்கு வரேன். நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஏழாம் தேதிக்குள்ள இருபத்தைந்து சதவீத இலக்கு அடையணும், பதினைந்தாம் தேதிக்குள்ள ஐம்பது சதவீத இலக்கு அடையணும், இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள எழுபத்தைந்து சதவீதம் இலக்கு அடையணும், மந்த் எண்டுக்குள்ள நூறு சதவீதம் இலக்கு அடையணும். ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் முன்ன பின்ன இருக்கு, நோ ப்ராப்ளம். பட் வெற்றியாளர்கள் எப்பவுமே அதுல தீர்க்கமா இருப்பாங்க, அதுல போக்கஸ்டா இருப்பாங்க, அதுல எந்த காம்ப்ரமைஸ் இருக்காது. சாதாரண மனிதர்கள் தள்ளி போட்டுட்டே வருவாங்க. ஓகே, அதுவும் டைம் இருக்கு பாத்துக்கலாம், மந்த் எண்ட் வரைக்கும் டைம் இருக்கு பாத்துக்கலாம். இது சாதாரண மனிதர்களுடைய வேலை. கடைசியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்டோபர் முடிஞ்ச உடனே நவம்பர்ல பாத்துக்கலாம்னு நினைப்பாங்க, நவம்பர் முடிஞ்ச உடனே டிசம்பர்ல பாத்துக்கலாம்னு நினைப்பாங்க. இது சாதாரண மனிதர்கள். இப்படியே நாட்கள், வாரங்கள், மாதங்கள், ஈவன் வருடங்கள் போயிரும், மாறாது. ஆனா வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த வேலையை இன்னைக்குள்ள நான் முடிச்சாகணும், இன்னைக்கு இவ்வளவு வால்யூம் டிரைவ் பண்ணி ஆகணும், இதுக்குள்ள இதை கொண்டு வந்தாகணும், ஓகேங்களா, அந்த விஷயத்துல போக்கஸ்டா இருப்பாங்க. சாப்பாடு பார்க்க மாட்டாங்க, தூக்கம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணம், சிந்தனை எல்லாமே இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயம், இன்னைக்கு இவ்வளவு வால்யூம் டிரைவ் பண்ணு, இவ்வளவு ஆக்டிவிட்டி பண்ணுங்கிறதுல கம்ப்ளீட் போக்கஸா இருப்பாங்க. இது வெற்றியாளர்களுடைய, வெற்றி அடைவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செய்து முடிப்பாங்க, நாளைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை இன்னைக்கே திட்டமிடுவார்கள். இது முதல் விதி. தென் அடுத்தது இரண்டாவது விதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, have goals. வெற்றியாளர்கள்ட்ட எப்பவுமே இலக்கு இருக்குங்க. அப்ப இலக்கு இருக்கிற ஆள் என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஒரு அற்புதமான வாசகம் ஒண்ணு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விருப்பப்படுறேன்.
யாருக்கெல்லாம் இலக்கு இருக்கோ அவங்களுக்கு பிரச்சனை சின்னதா தெரியுங்க. யாருக்கெல்லாம் இலக்கு இல்லையோ அவங்களுக்கு பிரச்சனை பெருசா தெரியும். ஏன்? உங்களுடைய இலக்கு பெரிதாக இருந்துச்சுன்னா பிரச்சனை சின்னதா இருக்கும். நம்ம ரீப்ரோக்ராமிங் ஒரு மைண்ட் ஃபார் சக்சஸ்ல ஒரு தராசு பார்த்தோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லைஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜெயிப்பதற்குண்டான எண்ணங்கள். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த பக்கம் உங்களுடைய விஷயம் ஜாஸ்தியா இருக்கோ, டெய்லி இருக்கிற பிரச்சனையில உங்க விஷயம் ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய இலக்கு சின்னதா தெரியும். உங்களுக்கு இலக்கே இருக்காது. அப்படி இலக்கு இருந்தா சின்னதா இருக்கும். பட் இலக்கு யாருக்கெல்லாம் பெருசா இருக்கோ பிரச்சனை சின்னதாயிரும். பிரச்சனை அதே தான், பட் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்தான். அப்ப வெற்றியாளர்கள் எப்பவுமே இலக்கு வச்சிருப்பாங்க. சாதாரண மனிதர்கள்ட்ட இலக்கே இருக்காதுங்க. அதாவது என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா இலக்கே இருக்காது. அது வந்துட்டும் பாத்துக்கலாம். நாள் போனுச்சுனாலும் கவலைப்பட மாட்டாங்க, வாரம் போனுச்சுனாலும் கவலைப்பட மாட்டாங்க, மாசம் போனுச்சுனாலும் கவலைப்பட மாட்டாங்க. Because அவங்கள்ட்ட இலக்கு இல்லை. காத்தடிச்ச பக்கம் போயிருவாங்க. இந்த இலக்கு இல்லாதால என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் பாத்துக்கலாம், அடுத்த மாசம் பாத்துக்கலாம் அப்படின்னு எப்பவுமே தள்ளி போட்டுக்கிட்டே வருவார். பட் இலக்கு இருக்கிறவங்க ஓகேங்களா, தகுதிகள் கம்மியா இருந்துச்சுன்னா கூட, திறமைகள் கம்மியா இருந்துச்சுன்னா கூட அதை வளர்த்துக்குவாங்க. வளர்த்துக்கிட்டு இலக்கை நோக்கி ஒர்க் பண்ணி ஜெயிப்பாங்க. தகுதிகள் திறமைகள் இருந்தா கூட இலக்கு இல்லாதால் தள்ளி போட்டு தள்ளி போட்டு சாதிக்கிறதுக்கு உண்டான விஷயத்தையே தள்ளி போட்டுவாரு, வெற்றி கிடைக்காது. Then third rule என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரியேட் ஒரு என்விரான்மெண்ட். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. அதாவது என்ன அப்படின்னா எரர்ஸ் இன் ஜட்ஜ்மெண்ட் அப்படிம்பாங்க. இது என்ன எரர்ஸ் இன் ஜட்ஜ்மெண்ட்? ஏன் இதை செய்யல, ஏன் இதை பண்ணல அப்படின்னு கேட்டோம்னா பொதுவாகவே மனித இயல்பு என்ன அப்படின்னா ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. நான் பண்றது கரெக்ட் தான் அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்ண விரும்புவாங்க. அப்ப ஜஸ்டிஃபை பண்ண வரும்போது என் சூழ்நிலை எப்படி இருக்கு, அதனால இதை செய்ய முடியல, நான் என்ன பண்றது, என் சூழ்நிலை தான், சூழ்நிலையை காரணம் காட்டுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மரங்களுக்கோ விலங்குகளுக்கோ இல்லாத ஒரு விஷயம் மனிதர்களாகிய நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா சூழ்நிலையை நம்ம மாற்றி அமைக்க முடியும். சூழ்நிலையை யாரு காரணம் சொல்லலாம் அப்படின்னா, ஒரு மரம் ஒரு இடத்துல இருக்கு, அங்க தண்ணி இல்ல, வறண்டு காஞ்சி போகுது. மரம் சூழ்நிலையை காரணம் சொல்லலாம், என்னால வேற இடத்துக்கு போக முடியாதுன்னு. ஒரு குளம் இருக்கு, குளத்துல பத்து அடி தண்ணி இருக்கு, மீன் இருக்கு. குளம் வத்திக்கிட்டே வந்து நாலு அடிக்கு வந்துருச்சு. மீன் வேற இடத்துக்கு போகணும், போக முடியுமா? நாலு அடி ரெண்டு அடி ஆயிடுச்சு, போக முடியுமா? நாளுக்கு நாள் குளத்துல தண்ணி வத்திக்கிட்டே இருக்கு, அந்த குளம் வத்தி மீன் கருவாடாயிரும். இப்ப அந்த மீன் சூழ்நிலையை காரணம் சொல்லலாம், மர சூழ்நிலையை காரணம் சொல்லலாம், விலங்குகள் சூழ்நிலையை காரணம் சொல்லலாம். மனிதர்களாகிய நம்ம ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிறோம், வாழ்க்கையை ரசனையா வாழ்றதுக்காக பிறந்திருக்கிறோம். இதுல சூழ்நிலையை காரணம் காட்டக்கூடாது.
அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வெக்கையா இருக்கு ஃபேன் போட்டுக்கிறோம், ரொம்ப வெக்கையா இருக்கு ஏசி போட்டுக்கிறோம், சூழ்நிலையை மாத்திரம் இல்ல. ஓகே, வெக்கையா இருக்குன்னு அப்படியே விட்டுறோமா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தேவையான மாதிரி சூழ்நிலையை மாற்றி அமைக்கணும். Create your environment. அதே மாதிரிதாங்க வெற்றி அடையறதுக்கும். ரீப்ரோக்ராமிங் ஒரு மைண்ட் ஃபார் சக்சஸ்ல நம்ம பார்த்த அடுத்த விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். வெற்றி அடைவதற்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்க வேண்டியது நம்ம கையில இருக்கு. எதை பார்க்கிறோம், எதை படிக்கிறோம், எதை கேட்கிறோம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் வெற்றி அடைவதை நோக்கி இருக்கணும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் வெற்றி அடையறதுக்கு உண்டான மாதிரி இருக்கணும். அதை உருவாக்க வேண்டியது சாதனையாளர்களுடைய பொறுப்பு. அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சாதாரண மனிதர்கள் சூழ்நிலையை காரணம் காட்டுவாங்க, வெற்றியாளர்கள் சூழ்நிலையை காரணம் காட்ட மாட்டாங்க, செஞ்சு முடிப்பாங்க. தென் ஃபோர்த் ரூல் என்ன அப்படின்னா எவால்வ். இது என்னங்க எவால்வ்? இப்ப எவால்வ் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் மாற்றங்கள் வருது, வளர்ச்சி வருது. இப்ப ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு எடுத்துக்குவோம். ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா செல்போன் இருந்துச்சா பெருசா? இல்ல. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன். அதுக்கு முன்னாடி இன்னும் போறேன், அதற்கு முன்னாடி கம்யூனிகேஷன் என்னங்க? லெட்டர்ல கம்யூனிகேஷன் நடந்துச்சு. அதுக்கப்புறம் டெலிஃபோன் வந்துச்சு, ஒயர் இருக்கக்கூடிய போன். அதுக்கப்புறம் என்னாச்சு கம்யூனிகேஷன்? மொபைல் பட்டன் போன் வந்துச்சு. இன்னைக்கு என்ன வந்துருச்சுங்க? ஸ்மார்ட் போன் வந்துருக்கு. கால் மட்டும் பேசுறதில்ல, அதுலயே எல்லாமே பண்ணிக்கலாம். மெயில் அனுப்பிச்சுக்கலாம், வீடியோ பார்த்துக்கலாம், போட்டோ எடுத்துக்கலாம். இப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டெலிஃபோனுக்கும் இன்னைக்கு இருக்கிற மொபைல் போனுக்கும் கம்பேர் பண்ணி பாருங்க, ஸ்மார்ட் போனுக்கும் எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு, எவால்வ். அப்ப அதே மாதிரிதான் வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்களுடைய வளர்ச்சியை எடுத்துட்டு வருவாங்க. இப்ப பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்றவங்க இன்னைக்கு பண்ண மாதிரி இவ்வளவு விஷயங்கள் கிடைச்சிருக்குமா? இருக்காது. ஓகேங்களா? அன்னைக்கு கம்யூனிகேட் பண்ற முறை வேற மாதிரி இருந்துச்சு, பட் இன்னைக்கு மாற்றங்கள் வந்திருக்கு. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எவால்வ். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும், ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம வளரணும். இன்னைக்கு நம்மளுடைய ஈகிள் டீம்ல I thank to all our eagle leaders. Eagle leaders are committed leaders, sincere leaders. இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு மீட்டிங் ட்ரைனிங்ஸ் இருக்கு ஈகிள் டீம்ல. நம்ம இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எவால்வ் ஆயிருக்கும். அப்ப யாருக்கு வெற்றி வேணுமோ அவங்க அவங்களே எவால்வ் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துட்டு வரணும். ஓகே, அப்ப பவர் மார்னிங் மீட்டிங்கா நான் மேக்சிமம் ஆளை உட்கார வைப்பேன், ட்ரைனிங்கா மேக்சிமம் ஆளை உட்கார வைப்பேன், செட் ஃபார் லைஃபா மேக்சிமம் மார்க்ல உட்கார வைப்பேன். இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் தான், நான் இதுக்கு எக்யூப் ஆயிட்டேன் அப்படிங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் வளர்றது, வளர்ச்சி அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்துட்டு வர்றதுங்க. Then fifth point, use your imagination. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கற்பனைக்கு ஒரு மாபெரும் சக்தி இருக்கு. அப்ப நீங்க இந்த மாசம் என்ன பிசினஸ் பண்ண போறீங்கிறத ஏற்கனவே நீங்க விசுவலைஸ் பண்ணணும்.
எதுவுமே வாழ்க்கையில இரண்டாவது தடவை தாங்க நடக்குது. முதல் தடவை மனசுல நடக்குது, ரெண்டாவது தடவை ஆக்சுவலா நடக்குது. எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணகர்த்தா. சீக்கிரட் பார்த்தவங்களுக்கு அது புரியும். நான் என்ன பண்றது, சூழ்நிலைன்னு காரணம் காட்ட முடியாது. மற்றவர்களை குறை சொல்ல முடியாது. பெத்தவர்களையோ ஆட்சி செய்யறவங்களையோ மித்தவங்களையோ ஓகேங்களா சூழ்நிலைகளையோ வேற ஏதாவது காரணம் காட்டி ஓட முடியாது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் பொறுப்பானவர்கள் நம்ம தான். அப்ப அதை புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றியாளர்கள் எப்பொழுதுமே விசுவலைஸ் பண்றாங்க. வெற்றி அடையிறதை விசுவலைஸ் பண்றாங்க. ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், ஐந்தாயிரம் பேத்துக்கு அவங்க பயிற்சி கொடுக்குற மாதிரி விசுவலைஸ் பண்றாங்க. அவங்களுடைய வருமானம் குழுவுல நூத்துக்கணக்கான பேர் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் வாங்குற மாதிரி விசுவலைஸ் பண்றாங்க. அவங்க வருமானம் அது பை ப்ராடக்ட், அது பாட்டுக்கு உயருது. இதெல்லாம் விசுவலைஸ் பண்றாங்க. சாதாரண மக்கள் அந்த விசுவலைசேஷன்லாம் எதுவும் கிடையாது, ஏதோ ஓடுவாங்க. வெற்றியாளர்கள் எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா டேக் சார்ஜ். இந்த டேக் சார்ஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொறுப்புகள் எடுத்துக்குவாங்க. என்ன பொறுப்பு? Taking responsibility. Yes, I am responsible for my success. I am responsible for my team success. People those who associated with our team, ஓகேங்களா, I am responsible for their success. என் குழுவில் இணைஞ்சிருக்க ஒவ்வொருத்தருடைய வெற்றிக்கும் நான் பொறுப்பானவன். அப்ப ஆல்வேஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொறுப்புகள் எடுத்துக்குவாங்க. என்ன மாதிரிலாம் பொறுப்பு எடுப்பாங்க? டீமோட கம்யூனிகேஷன்ல இருப்பாங்க, டீமோட கம்ப்ளீட் கனெக்ட்ல இருப்பாங்க, டீமோட ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. டீம்ல டெய்லி என்ன மூவ்மெண்ட் இருக்குங்கிறதுல இன்னைக்கு எங்கெங்க ஆக்டிவிட்டி நடக்குது, எவ்வளவு ஜாயினிங் வருது, எப்படி வால்யூம் டிரைவ் ஆகுங்கிறது கனெக்ட்ல இருப்பாங்க. டீம் அடுத்த கட்டம் வளருவதற்கு என்ன பண்ணலாம்னு வீக்லி ஒன்ஸ் டீமோட டிஸ்கஷன் இருக்கும், ட்ரைனிங் இருக்கும், ரிவ்யூ இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பொறுப்பு எடுத்துக்குவாங்க. இப்ப ஒரு படகுல துடுப்பு போட்டு போயிட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா, திடீர்னு எதிர்காத்து வருது, அப்பவும் துடுப்பு போடுவீங்க. மேபி எதிர்காத்து வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்கும், பட் ஆனா துடுப்பு போட்டீங்கன்னா தான் போயிட்டே இருக்கும், ஓகேங்களா. அப்ப விண்டு நமக்கு ஃபேவரா இல்லைன்னா கூட அந்த டைம்ல கூட நம்ம துடுப்பு போட்டு போயிட்டே இருக்கணும். வெற்றியாளர்கள் அந்த பொறுப்பு எடுத்துக்குவாங்க. என் குழுவின் வெற்றிக்கு நான் பொறுப்பானவன், இது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் செய்வேன்னு எடுத்துக்குவாங்க. சாதாரண மக்கள் பொறுப்பு எடுத்துக்க மாட்டாங்க. எதுக்கு கேட்டீங்கன்னாலும் காரணம் சொல்லுவாங்க. ஏன் இதை செய்யல? காரணம். டீமோட பேசுறீங்களா? காரணம். டீமோட ஆக்டிவிட்டி பண்றீங்களா? ரீசன். எதை கேட்டாலும் ரீசன் சொல்ற ஆட்கள் சாதாரண மக்கள். வெற்றியாளர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். தென் அடுத்து ஏழாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோ your Y. Y பார்ட்ல ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா how and what comes automatically. How and what, ஓகேங்களா? அதாவது ஏன் செய்யணுங்கிறதுல தெளிவா இருந்தீங்கன்னா என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறது அதுவா வந்துடும். இப்ப அது என்னங்கிறத பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒய் தான் கோர் பார்ட்.
ஏன் செய்யணும் இந்த வியாபாரத்தை, நான் ஏன் proveda செய்யணுங்கிறதுல தெளிவா இருந்தீங்கன்னா how, what இதெல்லாம் அதுவா வந்துடும். நிறைய பேத்துக்கு ஒய்ல கிளாரிட்டி கிடையாது. சில பேத்துக்கு தான் ஒய்ல கிளாரிட்டி இருக்கு. அந்த ஒய்ல கிளாரிட்டி இருக்கிறவங்க கன்சிஸ்டன்டா பிசினஸ் டெவலப் பண்ணுவாங்க, கன்சிஸ்டன்டா வளருவாங்க, அதை பார்க்க முடியும். வெற்றியாளர்கள் they are very strong in why part. But சாதாரண மக்கள் இந்த ஒய் பார்ட்ல வந்து ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க. என்ன அப்படின்னா, ஏன் செய்யணும், எத்தனை பேர்த்தோட வாழ்க்கை மாறப்போகுது, ஓகேங்களா, எவ்வளவு பெரிய வளர்ச்சி வரப்போகுது, ஒரு பொற்காலம் நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு பொற்காலம் இந்த proveda வாய்ப்பு. அடுத்த மூன்று ஐந்து ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறத புரிந்து செயல்படுவாங்க. தென் அடுத்து focus on high value activities. இது பெரிய டாபிக். ஆல்வேஸ் எதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னா வெற்றியாளர்கள் ஹை வேல்யூ ஆக்டிவிட்டிஸ். அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும், அதாவது இது ஒரு பெரிய டாபிக், சிம்பிளா சொல்றேன். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு குழுவினுடைய மீட்டிங் இருக்குன்னா அதுக்கு ஹை ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஓகே, அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டீம் மீட்டிங் முக்கியம். அப்ப எந்த ரீசன் சொல்ல மாட்டாங்க, கலந்துக்குவாங்க. டீமோட ரெகுலர் மீட்டிங் பண்ணுவாங்க, ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த ஹை வேல்யூ ஆக்டிவிட்டி, இப்போ ஒரு ட்ரைனிங் இருக்குன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம், அதுக்கு ரீசன் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது மதிப்பு மிக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள்லையும் கவனம் செலுத்துவாங்க. ஓகே, சாதாரண விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க. இன்னைக்கு ஒரு கிரிக்கெட் மேட்ச் இருக்கு, காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? ஒரு சினிமா இருக்கு, ஒரு ஹாபி ஏதோ ஒண்ணு பண்ணோம், ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனோம், அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க. பட் இங்க செய்ய வேண்டிய விஷயங்களை ஃபோக்கஸ்டா செய்வாங்க. பட் சாதாரண மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்துவாங்க. ஓகேங்களா? யூடியூப்ல வீடியோ பாக்குறது, ஃபேஸ்புக்ல பாக்குறது, இதுக்கெல்லாம் கவனம் செலுத்துவாங்க, அதுக்கெல்லாம் நேரம் பண்ணுவாங்க. ஆனா செய்ய வேண்டிய விஷயங்களை கோட்டை விட்டுருவாங்க. தென் நைன்த் பாயிண்ட் என்ன அப்படின்னா மாஸ்டர் your emotions. இது என்ன அப்படின்னா, ஒரு வெற்றியாளர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய எமோஷன்ஸை ப்ராப்பரா ஹேண்டில் பண்றாங்க. சாதாரண மனிதர்களுக்கு எமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ண தெரியாது. அப்ப வெற்றியாளர்கள் இந்த எமோஷன்ஸை எப்படி கையாளுவாங்க, ஏன் வந்து கோபம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, inability to handle some situations. சில நேரங்கள்ல சூழ்நிலையை கையாள தெரியலன்னா கோபம் வந்துடும். அப்ப வெற்றியாளர்கள் எப்பொழுதுமே பார்த்து கவனமா நடந்துக்கிறாங்க. சாதாரண மனிதர்கள் அவங்களுடைய எமோஷன்ஸை கையாள தெரியாது. தென் டென்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, find the reason to stay. அதாவது ஏன் இந்த வியாபாரம் பண்ணுங்கிறதுல வெற்றியாளர்கள் தெளிவா இருப்பாங்க. நான் ஏன் proveda செய்யணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. There are three thousand plus reasons. ஓகேங்களா? ஏன் செய்ய முடியலன்னு கேட்டா people may give three thousand plus reasons under three banners. என்னெல்லாம் சொல்லுவாங்க நான் இப்பவே சொல்லிடுறேன். நான் சொல்றதை நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம். மூணே மூணு பேனர்ல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காரணங்களை சாதாரண மக்கள் சொல்லுவாங்க. Banner number one, health issue. Banner number two, finance issue. Banner number three, relationship issue.
அதாவது சாதாரண மக்கள் இந்த மூன்று கேட்டகரியில மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ரீசனை சொல்லலாம். ஹெல்த், ஃபினான்ஸ், ரிலேஷன்ஷிப். என்னால இதனால செய்ய முடியல, அதனால செய்ய முடியல, they find n number of reasons. But வெற்றியாளர்கள் அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, நான் வெற்றி அடையணும், என் கூட இணைஞ்சவங்களை வெற்றி அடைய வைக்கணுங்கிறத ஒர்க் பண்ணுவாங்க. இந்த பத்து விதிகள் வெற்றியாளருக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நாம் அனைவரும் வெற்றியாளர்கள். இந்த பத்து விதிகளை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், நம்ம வெற்றி அடைவோம். நம்ம குழுவில் இணைஞ்சிருக்க ஒவ்வொருத்தருடைய வெற்றிக்காகவும் முழு மனதோட ஒர்க் பண்ணலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட்